கண்ணியத்திற்குரியவர்களே, இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் யார் வெற்றியாளர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? யார் வெற்றியாளர்கள்? கத் அஃப்லஹல் முஃமினூன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். எந்த முஃமின்கள்? எந்த முஃமின்கள்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். எவர்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு தொழுகையை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். எப்படிப்பட்ட தொழுகை? அல்லாஹுடைய பள்ளியிலே தக்பீரை கட்டிவிட்டால் உலக சிந்தனைகளை விட்டுவிட்டு அல்லாஹு தன்னை பார்க்கிறான் என்று சலாம் கொடுக்கும் வரையிலும் இறைவன் தன்னை பார்க்கிறான் என்று தொழுகையை நிலைநாட்டுகின்றார்களே, உலக சிந்தனைகளை விட்டுவிட்டு அல்லாஹுதான் ரப்புதான் தன்னை படைத்தான், அவன் தன்னை பார்க்கிறான் என்று தொழுபவர்கள்.